அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் மூத்த காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய புதுச்சேரியுடைய மாநில துணைத் தலைவருமான அண்ணன் PK Devadas அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர்களுக்கும் மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் எனது முதற்கண்ணை தெரிவித்துக் கொள்கிறேன். ரஞ்சித் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. ரஞ்சித் நடந்தால் பேரணி, தனியாக வர மாட்டார். என்றாலும் மகாநாடு எங்கேயும் தனியா வந்து பார்க்கிற பாண்டிச்சேரி வருவார், திப்பு திப்புன்னு மூணு கார் வரும், பேரணியா வருவார். எங்கேயாவது நிற்கிறாருன்னு பார்த்தா அவங்க ஒரு 100 பேர் நிற்பாங்க. அவர் நின்றால் மகாநாடு, நடந்தால் பேரணி. ஆனால் அவர் பார்க்கறதுக்கு தான் அப்படி ரொம்ப மோட்டா இருப்பார் தவிர அவர் மாதிரி சாது ஒரு ஆள் நான் பார்த்ததே இல்லை. ரஞ்சித்துக்கு எதிர்காலம், இளைய வயசு எதிர்காலம் இருக்கிறது. அவர் மீண்டும் மீண்டும் பெரிய பெரிய பதவிக்கு வருவார். காரைக்கால் தான் சிறந்த மாவட்ட தலைவர், சிறந்த இளைய காங்கிரஸ் தலைவர். ரெண்டு மாவட்டமும் பாண்டிச்சேரி ஸ்டேட்டுக்கு ரெண்டு பேரும் உதாரணம். உங்களை மாதிரி காங்கிரஸ் கட்சி வலுவா இருக்குது. ரஞ்சித்துக்கு வந்து எதிர்காலம் சிறப்பாக அமையணும் நான் பிரார்த்திக்கிறேன். ஆனா மற்றபடி மாநில இளைய காங்கிரஸ் தலைவர் இதில் கலந்து கொள்ள முடியல. நாளைக்கு அகில இந்திய இளைய காங்கிரஸ் தலைவர் வராரு. அதுக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு பேரணி ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அதை பார்க்க இருக்காரு. அவர் வந்து நாளைக்கு ரஞ்சித்து பாண்டிச்சேரிக்கு வருவாரு. அங்க இவருடைய பிறந்தநாள பாண்டிச்சேரியிலே ஆனந்தமாக கொண்டாடுற மாதிரி இருக்காரு. வாய்ப்பளித்ததற்கு நன்றி. வணக்கம்.
துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் MOH Basheer அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் காங்கிரஸ் கட்சியின் அனைத்து தலைவர்களே, ரஞ்சித் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் காங்கிரஸ் கட்சியின் அனைத்து பொறுப்பாளர்களே, தொண்டர்களே, நண்பர்களே, இளைஞர் காங்கிரசின் இளம் சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது அருமை தம்பி ரஞ்சித் அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து நலன்களையும் சுகங்களையும் அளிக்க வேண்டும். அவருக்கு நீண்ட ஆயுளை தர வேண்டும். அவர் அரசியலில் பல பொறுப்புகளை பெற்று இந்த பகுதிக்கு சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம். நன்றி.
வாழ்த்துரைக்கிறேன். பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவரும் முன்னாள் அமைச்சரும் மரியாதைக்குரிய அண்ணன் AV Subramanian அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த சிறப்புமிக்க நம்ம தம்பி ரஞ்சித் அவர்களின் பிறந்த நாளிலே அவரை வாழ்த்துவதற்காக வந்திருக்கின்ற நான் எல்லா பேரையும் சொல்ல அதெல்லாம் தேவையில்லை. நான் முக்கியமா பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கவங்க மட்டும் பத்தி கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன் ஒரு 5 நிமிஷம். அதுக்கு பிறகு ரஞ்சித் அவர்களை பற்றி பேசலாம். வேணா ரஞ்சித் அவர்களை பற்றி சொல்லணும்னா ஒரு அருமையான திருக்குறள் இருக்கு. தோன்றி புகழோடு தோன்றுங்கன்னு ஒரு திருக்குறள். அந்த குறளோட அர்த்தம் என்னன்னா, ஒரு துறையில இறங்கி செயல்பட ஆரம்பிக்கும் போது மிக சிறப்பாக செயல்பட வேண்டும். செகண்ட் ரேங்க் போகக்கூடாது, ஃபர்ஸ்ட்ல இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி செய்யக்கூடியதான் நல்லது என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதனால அதுக்கு பிறகு நம்ம முன்னாள் முதல்வர் ஓய்வூதிய உழைப்பாளி, உழைப்பால் உயர்ந்து பல்வேறு உயர் பதவிகளை வகித்த நமது முன்னாள் முதல்வர் வி. நாராயணசாமி அவர்கள், அவர் வகிக்காத பதவியை கட்சியில் இல்லை ஆட்சியில் சொல்லலாம். மத்திய அமைச்சராக இருந்தாரு, முதலமைச்சராக இருந்தாரு, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளராக இருக்கிறார். ஆனால் இன்றைக்கும் உழைத்துக் கொண்டிருக்கிறார். எனக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. இந்த வயசுல எந்த சோர்வும் அடையாமல் ஓய்வறியா ஒரு நபர் என்று சொன்னா அவர் தான் பாக்குறேன். நான் உண்மை பேருக்காக சொல்ல, இன்றைக்கும் அந்த பதவி இல்லைனாலும் நல்ல பெரிய பதவியை கட்சியை வளர்த்து கட்டி காத்து அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். அவர் வாயால வாழ்த்த வேண்டும் என்றுதான் அவரும் வந்திருக்கிறார். அதுபோல நமது ஆர். கமலக்கண்ணன் அவர்கள் போராட்ட குணமுடையவர், தொடர்ந்து போராடிக் கொண்டே இருக்கக்கூடியவர். அவரும் அவர்களை பற்றி மிக சிறப்பாக பாராட்டியிருக்க அதுக்காக வந்திருக்கிறார். நமது CLP Vaidyanathan சொல்றப்ப சட்டமன்றத்தில் காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியநாதன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் மரியாதையை கவர்ந்து கொண்டவர் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? காரைக்காலிலே யாருமே ஜெயிக்கல நம்ம காங்கிரஸ்ல. ஆனா பாண்டியில 10 தொகுதியில போட்டி போட்டு ஒண்ணுதான் ஜெயிச்சது, அதுதான் வைத்தியநாதன் அவர்கள். அவர் புதுசா வந்தாலும் 5200 ஓட்டு வாக்குகள் ஜெயிச்சிருக்கார்.
தோல்வி முகமாக இருந்த காங்கிரசுக்கு அவர்தான் தான் நெஞ்ச நிமிர்த்தி சொல்லுகின்ற அளவுக்கு செய்திருக்கிறார். அது எதனால் ஏற்பட்டது என்றால், ஏற்கனவே அவர் எம்எல்ஏ இருந்தவர். கமலா அறக்கட்டளை என்று கல்வி அறக்கட்டளை, சமூக ரீதியான அறக்கட்டளை வைத்து அதை நடத்தி கொண்டு வருவதனால் அவர் வெற்றியும் மிக உறுதியாக இருக்கிறது என்பதை கண்டிப்பாக சொல்ல முடியும். நமது அனந்தராமன் அவர்களுக்கு தெரியும், நெஞ்சை நிமிர்த்தி பேசக்கூடிய ஒரு இளைஞர். அவர் இன்றைக்கு எங்க போனாலும் வரவேற்போடு பாண்டிச்சேரியில் அறியாதவங்களே இல்லை. அனந்தராமன் என்றால் சிறந்த பேச்சாளர். அவர் வந்து பயப்படுவாங்க, ஏன்னா அவர் முதல்ல வேற கட்சியில் தலைவராகவே இருந்தார். இப்போது ஒரு பெரிய பதவியில் இருந்தாலும் முன்பு ஒரு கட்சியில மாநில தலைவராக இருந்து ஒரு எம்எல்ஏ ஆகி அவர் சொன்ன மாதிரி காரைக்கால வந்தா முதல் முதல்ல கன்னி பேச்ச ஆரம்பிச்சாருன்னு சொன்னார். அப்படிப்பட்டவர். அதே போல நமது தேவதாஸ் அவர்கள், டி.கே. தேவதாஸ் அவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காரு. அவர் ஒரு மிக முக்கிய புள்ளி என்பதை நமது முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் முதலமைச்சரை அறிவார்கள். அவர் ஒரு தொகுதியில் நிற்கிறார். அவர் நமது நெருங்கிய நண்பர். நாங்கள் கிட்டத்தட்ட 10 வருஷம் தொடர்ந்து வாக்கிங் போயிருக்கோம். இன்றைக்கு இந்த வாக்கிங்கை நிறுத்திக்கிட்டு காமராஜர் தொகுதியில நமது தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வி. வைத்திலிங்கம் அவர்கள் ஆதரவோடு அந்த கட்சியை வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஏன் பீச்சுக்கு போய் வாக்கிங் போனோம்? இங்கே வாக்கிங் போனா தொகுதி போனா 5 ரவுண்டு வரப்போறார். அவர் வெற்றி உறுதி என்று நான் சொல்கிறேன். அவர் அகில இந்திய காங்கிரஸ் ஒரு பெரிய செல்வாக்குள்ள ஒரு தலைவராக இருக்கிறார். அதுபோல பாண்டிச்சேரி அவர்கள் சூசராஜ் அவர்கள் உங்களுக்கு தெரியும். பாண்டிச்சேரி தான் சொல்லிட்டு இருக்கார். அவர் இன்னைக்கு அந்தமான்ல ஒரு காங்கிரஸ் கட்சியில பொறுப்பு வாங்கி செயல்படுறார். சிறந்த ஒரு பேச்சாளர், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில ஒரு செல்வாக்கோடு இருக்கிறார். அவர்லாம் எதுக்கு வருகிறாருன்னா நம்ம ரஞ்சித் அவர்களை பாராட்டுவதற்காக தான் வந்திருக்கிறார். ரஞ்சித் அவர்களை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நல்ல குரல் இருக்குது. ஈதல் இசைப்பட வாழுதல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்று ஒரு குரல். பணம் சம்பாதிப்பது எதுக்கு என்று கேட்டால் அதை மற்றவர்களுக்கு வழங்கி அதன் மூலமாக பாராட்டப்பட்டு புகழ்பெற்று வாழும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட அவர் இந்த இள வயதில் எப்படிப்பட்ட திறமையோடு இருக்கிறார் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. எந்த காரியத்தை எடுத்தாலும் மிக சிறப்பாக செய்கிறார். இன்றைக்கு அவரது பிறந்தநாளாக இருந்தாலும் கூட மற்றவர்கள் பிறந்தநாளுக்கெல்லாம் அவர் உழைத்த உழைப்பு, அவர் திட்டமிட்டது, அதுக்காக அவர் செய்த செலவெல்லாம் நாம் பார்க்கின்ற போது ஒரு தகுதியான இளம் தலைவரை காரைக்கால் இடம் கண்டுபிடிக்கிறார்.
அதனால அவர் எதிர்காலம் பிரைட்டா இருக்கும். நன்றாக படித்தவர், பண்பானவர். அவர் தந்தை போல அவரும் கொடைவள்ளலாக இருந்து செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கே இன்னொரு குறளும் சொல்லிடுறோம், இந்த வாய்ப்பை சொல்லலாம். ஊரணி நீர் நிறைந்திட்டு பேரறிவாளன் திருன்னு ஒரு குறள். ஒரு ஊர்ல கிராமத்துல ஒரு கிணறு இருந்துன்னு வச்சுங்க, அந்த கிணத்துல தண்ணி இருந்ததுன்னா எல்லாரும் வந்து எடுத்துட்டு போவாங்க. அந்த கிணறு ஊறிக்கிட்டே இருக்கும். அதை மாதிரி இந்த மாதிரி தர்ம குணமுடையவங்க பணம் வந்து எல்லாருக்கும் உபயோகப்படும், அது வளர்ச்சியை கொடுக்கின்ற மாதிரி எல்லாமே அந்த காலத்தை கணிச்சு சொல்லியிருக்காரு. அதற்கு பொருத்தமான ஒரு இளைஞர், எதிர்காலத்தை கொண்டிருக்கிற இளைஞர் என்றால் நம்ம ரஞ்சித் அவர்கள் தான். ஒரு மாவட்ட தலைவராக இருந்து கொண்டு இவ்வளவு புகழோடு அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரிடம் ஒரு இளைஞர் பட்டாமே எப்போதும் நிற்குது. ஏன்னா உண்மையில அவர் பாதுகாப்பாக இருக்கிறார், அவர்களாக உழைக்கிறார், அவரை பார்த்துக் கொள்கிறார். சாதாரண விஷயம் இல்லை இந்த இளைஞர் பட்டம் இருக்கிறது. அதுபோல ஏழை ஏழை எளிய மக்களும் அவர் இருக்காங்க. நான் நல்லா பார்த்துருக்கேன், நான் தொகுதியில் இருந்தால் தெரியும். அதனால அவருடைய செயற்பாடு சிறப்பாக இருக்கிறது. இந்த வகையில இவ்வளவு ஆற்றலா என்று கேட்கிற அளவுக்கு இருக்கிறது. அவர் வளர வேண்டும், வாழ வேண்டும், பல சிறப்புகளை பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.